நேரத்தில் இந்த நாட்களில் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை திடீர் குப்பத்தில் நடக்கிற உபவாச ஜெபத்தை ஆசீர்வதிங்க. உபவாச ஜெபத்தில் பச்சைமார் குடும்பத்தில் கண் குடும்பத்தில் ஒரு பெரிய விடுதலை உண்டாக்குங்க தகப்பனே. சோத்திரம் கர்த்தாவே, இந்த சபையை சுற்றி இருக்க எல்லா மக்களும் சந்தோஷமும் சமாதானமாக இருக்கணும் இயேசுவின் நாமத்தில். நோய் நொடி இல்லாதபடி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். யாரெல்லாம் வியாதியோடு கஷ்டத்தோடு கடனோடு பிரச்சனையோடு இருக்காங்களோ அவங்கெல்லாம் இயேசப்பா நாமத்தில் நன்மைகளாய் இந்த சபையை சுற்றி இருக்க எல்லா மக்களும் நல்லபடியாக இருக்கணும் இயேசப்பா. எல்லாத்தையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் இயேசு சுவாமி. இயேசுவை எழுத்தூர் ஆசீர்வதியும், எழுத்தூருக்கு சண்டைகள் பிரச்சனைகளை மாற்றி இயேசப்பா எழுத்தூர் நீங்கள் ஆசீர்வதிங்க, எழுத்தூர் ரட்சிங்க. யாரெல்லாம் சபைக்கு வரணுமோ, யாரெல்லாம் ரட்சிக்கப்படணுமோ அவங்க எல்லாத்தையும் இயேசப்பா நீ கொண்டு வாங்க ஆண்டவரே. எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் எல்லாருமே சந்தோஷம் சமாதானமாக இந்த ஊர் முழுவதும் ஆண்டவரே சபையை சுற்றி எல்லாருக்கும் வாழ வேண்டும் இயேசுவின் நாமத்தில். இதுக்கு விரோதமாக போராடுற பிசாசுகள் இயேசப்பா நாமத்தில் ஒன்றுத்துக்கு இல்லாமலே போகட்டும் ஆண்டவரே. அதே போல் ஆண்டவரே வாலிபர்கள், வயசானவங்க, குழந்தைங்க, இன்னும் யார் யார் என்னென்ன வியாதியோடு இந்த நேரத்தில் காலை வேளையில கண்ணீரோடு இருக்காங்களோ அதெல்லாம் இயேசப்பா நாமத்தில் மாறட்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலை இல்லாதவங்க, பணம் இல்லாதவங்க, வசதி இல்லாதவங்க ஆண்டவரே ஒன்றும் இல்லாதவங்க எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுங்க, பணம் ஆண்டவரே சோறு வசதி கொடுங்க ஆண்டவரே. இந்த கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்குறோம். யாரெல்லாம் ரட்சிக்க பண்ணுமோ ஏசப்பா எல்லாத்தையும் கொண்டு வாங்க ஆண்டவரே. ஒரு அற்புதம் என்னுடைய எழுத்தூர் கிராமத்தில் செய்வீராக, இந்த ஊழியத்தில் செய்வீராக. இது உங்கள் ஊழியம், உம்முடைய ஊழியக்காரன் உம்முடைய காரியத்தை செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் இந்த கால நேரத்தில் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உங்கள் சித்தமே என் வாழ்க்கையிலும் எங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சம மக்கள் வாழ்க்கையிலும் உங்கள் சித்தம் மட்டும் நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஆமென். உங்கள் விருப்பம் இல்லாத எதுவும் நடக்கக்கூடாது ஏசப்பா. எழுத்தூர் முழுவதும் சமாதானம் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கணும். சண்டைகள் இல்லாதபடி, பிரிவு இல்லாத, பிரச்சனை இல்லாதபடி, ஜாதிகள் இல்லாதபடி ஆண்டவரே சோத்திரம், சுயநலம் இல்லாதபடி இந்த எழுத்தூர் முழுவதும் சந்தோஷமாய் சமாதானமாய் நிம்மதி எல்லாரும் இருக்கணும் ஆண்டவரே. எல்லாத்தையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ரட்சிப்பு என்ற ஆசீர்வாதம் உண்டாகட்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
போதுமா.
அப்படியா நீங்கள் செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா திட்டமுடி தாலுகாவை ரட்சியும், தமிழ்நாடு ரட்சியும், கடலூர் மாவட்டம் ரட்சியும், எல்லா அரசியல்வாதிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், டாக்டர்கள், கலெக்டர்கள், வக்கீல்கள், நீதிபதிகள், போலீஸுகள், காவல்துறைகள், டாக்டர்கள், நர்ஸுங்க ஆண்டவரே, அதிகாரிங்க ஆண்டவரே, எல்லாத்தையும் கவர்மெண்ட் ஸ்டாஃப், கவர்மெண்ட் அதிகாரிங்க, பிரைவேட் ஸ்டாஃப், பிரைவேட் அதிகாரிகள், எல்லா எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அரசியல்வாதிகள், முதலமைச்சர்கள் ஆண்டவரே, அதிபர்கள் ஆண்டவரே, சோதரம் கர்த்தாவே, சோதரம் சோதரம் சோதரம், கவுன்சிலர்கள் எல்லாம் ரட்சிக்கப்படட்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
ஏசப்பா நாமத்தில் ரட்சிக்கப்படட்டும்.
ஸ்தோத்திரம் அப்பா.
நாங்கள் ஜெபிக்கிறோம். பிசாசு என்னென்ன செய்ய நினைக்கிறானோ, பிசாசு தனக்கு பணம் இருக்கு, பெரிய ஜாதி இருக்கு, பெரிய படைபலம் இருக்கு, பெரிய எல்லா வசதியும் எனக்கு இருக்கு, எல்லாம் செய்த பொல்லாத பிசாசு செய்த எந்த ஒரு திட்டமும் இந்த உலகத்துல மக்கள் நடக்கவே கூடாது. ஏமாத்தி ஒருத்தரும் இந்த 2026 முதலமைச்சர் தேர்தல் ஒருத்தரும் ஏமாத்தி ஜெயிக்கக்கூடாது. ஆண்டவரே, ஓட்டு போறவங்களுக்கு நல்ல தெளிவு கொடுங்க. காசு வாங்கி ஓட்டு போடாம யாரு நன்மை செய்கிறாங்களோ அவங்களுக்கு சரியான ஒரு தலைவரை தேவன் தேர்ந்தெடுக்க வேண்டுமானு வச்சுக்கிறோம். இதை பிசாசு உள்ள புகுந்து அவனை மாற்ற நினைக்கிறான், குழப்பம் நினை, அதெல்லாம் மாறி போகட்டும். ஜாதி குறித்து பேசுகிற கட்சிகள், மதத்தை குறித்து பேசுகிற கட்சிகள், ஆண்டவர் மூட குறித்து பேசுகிற கட்சிகள், இதெல்லாம் ஏசப்பா நாமத்தில் வராமலே போவதாக ஆண்டவரே. மனிதாபிமானமும் ஆண்டவர் நீதி நியாயம் செய்கிற ஆண்டவரே கடவுள் பயம் உள்ள ஆண்டவரே ஆண்டவர் கட்சிகள் வரட்டும் ஏசப்பா நாமத்தில். எல்லாத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. நன்மையும் கிருபையும் உண்டாகட்டும் கர்த்தாவே. அப்பா, எதையும் செய்ய உங்களால முடியும். பொல்லாத வான மண்ணில் சேனமில்ல பொல்லாத ஆவிகளை இப்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செயலிழக்க பண்ணுங்க. இந்த விசேஷ காலம் இரக்கமா செல்லுங்க. வல்லமையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உங்க சித்தத்தை நிறைவேற்றுவீராக. இஸ்ரவேல் தேசம் சமாதானமாக இருக்க கிருபை பாராட்டுவீராக. இன்னைக்கு நடக்க எல்லா ஊழியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். பரலோகத்தில் எங்கள் பிதாவே, உம் நாமம் மகிமைப்படுவதாக, பரிசுத்தப்படுவதாக. உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்வது போல பூலோகத்திலும் எழுத்துகளும் செய்யப்படுவதாக. ஊழியங்களை இந்த ஊழியம் செய்யப்படுவதாக. எங்களுக்கு தேவையான அன்றாட கத்தை எங்களுக்கு ஆகாரங்களை தாரும். எங்களுக்கு தீமை செய்தவங்களை பொறுப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும், குறை குற்றங்கள் நடத்தும். அப்பா, அந்த ஐயா கண்ணுக்காக, ஐயா சாமி, ஐயா கண்ணு, ஐயா சாமிக்காக ஜெபிக்கிறேன், ஐயா கண்ணுக்காக ஜெபிக்கிறேன். அவர் நாங்கள் ஜெபிச்சுட்டு வந்திருக்கிறோம். இந்த ஊர் மக்கள் பார்த்துருக்குறாங்க. ஏசப்பா உன் பிள்ளைங்க ஜெபம் பண்ணிட்டு போனாங்கன்னு பார்த்துருக்குறாங்க. இதில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி அவர் சாட்சியை எழுப்பி கவிதை ஆள ஏசப்பா உங்களுடைய கோயிலுக்கு வர்றாங்க, உங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க, அது ஊருக்கே தெரியும். அதனால அவங்க வெக்கப்பட்டு போகாதபடி உங்கள் நாமத்தை மேம்படுத்துங்க ஏசப்பா. ஏசப்பா, அந்த அந்த ஐயாவை இன்னும் ஜீவனோடு வைக்க எழுப்ப போகிறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். பிசாசு அங்கே என்ன செய்ய தந்திரம் செய்ய நினைக்கிறானோ அது நடக்காம போகிறதுக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். ஒப்பு கொடுக்குறேன் கர்த்தாவே, ஒப்பு கொடுக்குறேன், ஆசீர்வதிக்கிறேன். அந்த ஐயா கண்ணு மேலே சின்ன உள்ளம் கால் வரையும் எல்லா திமிர்வாதங்கள் எல்லா குறைகளுக்கும் எல்லாம் மன்னிச்சு விடுதலை உண்டாக்குவீராக. நாங்கள் நீங்கள் ஜெபிச்சிருக்கிறோம். நீ ஆண்டவரை ஆசீர்வதித்து ஜீவனை ஆண்டவர் சோத்திரம் கொடுத்து சாட்சியை நிப்பாட்டுங்க ஆண்டவர் சோத்திரம். அதே போல கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
சபைக்கு வர குழந்தை இல்லாமல் வர்ற அருள்மணி குழந்தை குடும்பத்தில் என் தேவன் ஒரு சந்ததியை உண்டாக்குவீராக. சாபங்கள்லாம் உடைஞ்சு போகட்டும் இயேசப்பா நாமத்தில். வேதத்தை கீழ்ப்படியாதவங்க, கர்த்தருக்கு பயப்படாத, குடும்பத்துக்கு பயப்படாதவங்க, ஊழியக்காரனுக்கு பயப்படாத, கணவன் பயப்படாதவங்க, சொந்தத்துக்கு பயப்படாதவங்க ஆண்டவர் என் தேவன் தொட வேண்டுமான ஜெபிக்கிறோம். யார் சபைக்கு விரோதமாக பேசுகிறாங்களோ, சர்ச்சுக்கு விரோதமாக யார் பேசுகிறாங்களோ, ஊழியக்காரங்க யார் பேசுகிறாங்களோ, அதை நீங்களே பார்த்து கொடுங்க. உங்ககிட்ட நான் ஒப்பு கொடுக்குறேன். நீங்கள் நடத்துங்க, உங்க சித்தத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு எங்கள் அம்மாக்காக போன அம்மாக்காக ஜெபி, அவங்களை பாதுகாப்பாக கொண்டு போங்க. உங்க சித்தப்படி வழி நடத்துங்க. அந்த குடும்பங்களை ரட்சிங்க, உங்கள் ரத்தத்தை நிறைவேற்றுங்க, வழி நடத்துங்க அப்பா. நீர் ஆசீர்வதியும். அது மதிய மாமியார் குடும்பத்தையும் ரட்சியும், பாதுகாத்துக் கொள்ளும். உங்க வேலைகள்லாம் ஆசீர்வதியும், தேவனத்தில் உதவி செய்யும், நன்மையை நிரப்பும் அப்பா. அதே மகேஷ் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த பிள்ளைங்களையும் தேவனுக்குள்ள வழிநடத்தும், தேவனுக்குள்ள ஆசீர்வதியும், நடத்தும், பாதுகாத்தும். ஏசப்பா நாமத்தில் பிதாவே, ஆமென்.